எல்லோருக்குமான அம்பேத்கர் அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் நீங்க போன பேட்டியிலேயே கூட சொல்லியிருந்தீங்க, அந்த மேடையில யாரும் பெண்கள் இல்லை அப்படின்னு சொல்லி. விஜய் கட்சி தொடங்கிய பிறகு அந்த மாநாட்டில் பெண்கள் வழிகாட்டிகளாக முன்னிறுத்துறோம் அப்படின்னு சொல்லி அஞ்சலை அம்மாளையும் வேலுநாச்சியாரையெல்லாம் கூட வச்சிருந்தாரு. அந்த மேடையில் அம்பேத்கர் குறித்து அவரும் பேசினார், சில விஷயங்களை பேசினாரு. அம்பேத்கர் குறித்து அவர் புதுசாக எதுவும் பேசலன்ற விமர்சனங்கள் கூட இருக்கு. அந்த மேடை எப்படி பார்க்குறீங்க?
எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர்னா அதுல முதல்ல முதல் நிலையில நின்று இருக்க வேண்டியது பெண்கள். ஏன்னா அம்பேத்கர்னால நிறைய பயன் பயனடைந்தவர்கள் யாருன்னு நீங்க பார்த்தீங்கன்னா தொழிலாளர்களா, ஆண்களா, பெண்களா, இல்லை தலித்துகளான்னு பார்த்தா அதிகமாக பயனடைந்தவர்கள் பெண்கள் தான். நிறைய பேருக்கு அது தெரியாது, பட்டு நம்ம பொதுமக்களுக்கு இந்த வரலாறு சொல்றது அவசியம். இப்போ நமக்கு தெரியும், கண்ணகி வந்து கோவலன் இறந்த பிறகு தன் மாரை அறுத்து போட்டு கோச்சிக்கிட்டு டென்ஷன் ஆகிட்டு கத்திட்டு ஊரை ஏறிக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. ஏன் கிளம்புனாங்க? இத்தனை வருஷம் மாதவி வீட்டில் இருந்தானே அவன், எனக்கு தேவையில்லை அவன், அப்பா அவன் வேணாம்ப்பா நான் டைவர்ஸ் பண்ணிடுறேன், இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கண்ணகியால் ஏன் சொல்ல முடியல? அத்தனை ஆண்டுகள் சீதை கதையில் வருது, நிஜமாக நடந்ததா நமக்கு தெரியாது. சீதை வந்து ஏன் போய் வால்மீகியோட ஆசிரமத்தில் தங்கியிருக்கணும்? சீதையோட அப்பா ஜனகன் வந்து ரொம்ப famous, world famous powerful king. யாரோட பொண்ணு தெரியுமாடான்னு கேட்கறது கூட அந்த பொண்ணுக்கு ஏன் தோணலை? தொன்று தொட்டு நம்ம தமிழ் இல்லை இந்து இதிகாசத்துல வர பெண்கள் எல்லாருமே கணவனுக்காக உயிரை கொடுக்கறது, தியாகம் பண்றது, நெருப்புல குதிக்கிறது, இது மாதிரி பெண்கள் ஏன் ரிப்பீட்டடா செய்துட்டே இருக்காங்க? இவ்வளோ சித்திரவதை பண்ற இந்த கணவன் வேண்டாம்னு இந்த பெண்கள் ஏன் சொல்லலை? அதே வய சம காலத்துல இருந்த ஆண்கள் என்ன செய்தாங்க? இந்த மனைவியை தவிர, இந்த மனைவி செத்து போயிட்டான்னா அவ செதில குச்சி நான் சாவேன், இவ்வளோ தவிர வேற யாரையும் நினைக்க மாட்டேன், என் மனைவி செத்து போயிட்டா நான் மொட்டை அடிச்சுட்டு போய் ஏதோ ஒரு ஒரு ஓரத்துல ஒரு தூணை சாஞ்சி படுத்து தூங்குவேன்னு ஆண்கள் இல்லையே. அப்போ ரெண்டு பேரும் சரிநிகர் சமானம்னா இந்து பெண்கள் மட்டும் ஏன் தியாகம் பண்ணணும்? இந்து பெண்கள் மட்டும் ஏன் கஷ்டப்படணும்? இந்து பெண்கள் மட்டும் ஏன் ஒரே ஒரு தடவை கல்யாணம் பண்ணணும்ன்ற கேள்வி இருக்குல்ல. ஏன் இப்படி இருக்குன்னா, இந்து முறைப்படி, அதாவது முன்ன இருந்த இந்து முறைப்படி, அம்பேத்கர் இதை திருத்தம் கொண்டு பண்றதுக்கு முன்னாடி இருந்த இந்து முறைப்படி இந்து பெண்ணுக்கு விவாகரத்துக்கான உரிமை இல்லை. இந்து ஆண் வந்து பெண்ணை விலக்கி வைக்கலாம், எனக்கு இவ வேண்டான்னு சொல்லலாம், அவகிட்ட இருந்து வரதட்சணை வாங்கலாம், அவளை கொடுமைப்படுத்தலாம், ஆம்பளை குழந்தை பிறக்கலன்னு அவளை வீட்டை விட்டு துரத்திடலாம், எது வேணா பண்ணலாம். ஆனா எல்லாம் என்ன பண்ணாலும் என் கணவனே என் பிராணனாதான் அவர் காலில் விழுந்து கிடக்கிறத தவிர வேற கதி இல்லை இந்து பெண்ணுக்குன்றது தான் இந்து பெண்களுக்கு இருந்த பிரச்சனை. நம்ம ராணி லக்ஷ்மி பாய் ஆஃப் ஜான்சியை பத்தி பேசுவோம். பாவம் அந்த பொண்ணு பிரிட்டிஷ்காரன் கொன்னுட்டான்னு சொல்லுவோம். பிரிட்டிஷ்காரன் ஏன் கொன்னானா, அன்னைக்கு இருந்த சட்டத்தின்படி ராணி லக்ஷ்மி பாய் வந்து ஒரு பிராமண பெண், மணிகர்ணிகா அவங்க பேர். ஒரு பிராமண பெண் ஒரு குழந்தைய தத்தெடுக்க முடியாது, ஒரு ஆணின் துணை இல்லாமல் அந்த பெண் வாழவே கூடாது, அந்த பெண் மொட்டை அடிச்சுட்டு ஒரு ஓரமாக உட்காரணும், அதுதான் அவங்க மதத்துல இருந்த சட்டம். இப்போ பிரிட்டிஷ்காரன் மட்டும் அந்த சட்டத்தை எப்படி மாற்றுவான்? நீ ஏன் மொட்டை அடிக்காம ஊர் சுத்திட்டு இருக்க, குதிரை மேலே இறங்குன்னு தான் அவன் சொல்லுவான். ஸோ மணிகர்ணிகா கஷ்டப்பட்டதுக்கு காரணம் பிரிட்டிஷ்காரனா, இல்லை அதற்கு முன்னாடி அப்படி ஒரு ஏடா கூடமான சட்டத்தை எழுதி வச்ச மனுஸ்மிருதி எழுதி வச்ச அந்த பிரகஸ்பதியா அப்படின்னா, மனுஸ்மிருதி எழுதினவர் தான் இதுக்கு காரணம். அவங்க பெண்களை அவங்களே அழிக்கிறதுக்கு காரணமாயிட்டாங்க.
அப்ப இந்த சட்டத்தின்படி தான் பெண்கள், இந்து பெண்கள் ஆளப்பட்டாங்கன்றதுனால இந்து பெண்கள் அத்தனை கொடுமைகளையும் அனுபவிச்சாங்க. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா இந்து பெண்கள் ஒரு ஹஸ்பண்ட் காலரால செத்து போயிட்டாரு, அந்த பொண்ணுக்கு எட்டு வயசு, கணவனுக்கு பத்து வயசுனாலும் அந்த பொண்ணு மொட்டை அடிச்சுட்டு ஒரு வாரமா வெள்ளை புடவை கட்டிட்டு தான் இருக்கணும். நீங்க பழைய படம் பார்த்தீங்கன்னா பெண்கள் வெள்ளை புடவை கட்டியிருக்கிறதெல்லாம் வரும். மொட்டை அடிச்ச பிராமண பெண்கள் நீங்க பார்ப்பீங்க. இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி போனோம்னா இந்து பெண்கள் பிளவுஸ் போட முடியாது, ஒரு மாறாப்பு அணிய முடியாது, முளை வரி கட்டிட்டு இருக்காங்க இந்து பெண்கள். அப்போ இந்து பெண்கள் இங்க ரொம்ப கேவலமா நடத்தப்பட்டாங்க, எந்த உரிமையும் இல்லாமல். நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்ம பக்தி இலக்கியத்துல முதல் இலக்கியத்தை பக்தியை துவக்கி வைத்தவே காரைக்கால் அம்மையார்னு சொல்லுவோம். காரைக்கால் அம்மையாருக்கு ஏன் பக்தி மேல அவ்வளோ ஒரு பெரிய ஈடுபாடு வந்தது? அவங்க கணவன் வந்து நீ வேண்டாம் போன்னு சொல்லிட்டாரு. நீ கூப்பிட்டா கடவுள் வந்து மேஜிக்ல மாம்பழம்லாம் தராரு, அப்படிப்பட்ட பெரிய கடவுளோடைய கனெக்ஷன் இருக்க பொம்பளையோட என்னால் இருக்க முடியாது, உன் நீ வேண்டாம் நான் சின்ன பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லும்போது இந்த பெண் என்ன சொல்றாங்க, அவர் வேண்டான்னு சொல்லிட்டு இந்த உடம்பு எதுக்கு எனக்கு, இந்த ஃப்ளஷ் எல்லாம் உருகி போட்டோம், வெறும் எலும்பு கூட நான் ஆயிடுறேன். அதனால தான் அவங்க பேர் காரைக்கால் அம்மையார். ஏன்னா காரைன்னா எலும்பு, அவங்க எலும்பு தோலும் ஆயிட்டு எலும்புலேயே நடந்து கைலாசத்துக்கு போறாங்களாம். எதுக்கு எலும்புலேயே நடந்து கைலாசம் போ, வேற எங்கேயும் போக முடியாது. அதனால இப்படி பண்றாரு, நான் எங்க அம்மா வீட்டில் போயிருக்கேன், எங்க அண்ணன் வீட்டில் போயிருக்கேன்னு இருக்க முடியாது. ஏன் இருக்க முடியாது? அதுக்கும் ஒரு கதை வச்சிருக்காங்க. நல்ல தங்கால்னு ஒரு கதை இருக்கு. நல்ல தங்கால் யாரு? அவங்க கணவன் இறந்து போயிட்டாரு, நிறைய குழந்தைங்களை கூட்டிட்டு அண்ணன் வீட்டுக்கு வராங்க. அண்ணன் ஒய்ஃப் வந்து டார்ச்சர் பண்றாங்க. அதனால இந்த பொண்ணு போய் அந்த குழந்தைங்களை கிணத்துல போட்டு அதுவும் கிணத்துல விழுந்து சாவுது. இதுதான் இதிகாசத்துல இருக்கிற கதைகள். தமிழ் இலக்கியத்துல எந்த இலக்கியத்திலும் பெண்கள் நிலைமை இவ்வளவுதான். இத்தனை பெண்கள் இத்தனை வருஷம் போராடி இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ நொந்து நூடுல்ஸ் ஆகிருக்கும் போது ஒரு இந்து ஆண், ஒரு தமிழ் ஆண், எந்தெந்த ஊர்ல இருக்கிற அந்தந்த ஆண்கள், அந்தந்த ஜாதி ஆண்கள் இந்த பெண்ணுக்கு எதுவுமே செய்யல. எங்களதோ வந்து ஒரு புத்திஸ்ட் ஆண் வந்து பெண்களுக்கு உதவி செய்யறாரு. அவர் என்ன சொல்றாரு, அவர் வெளிநாட்டுல போய் படிச்சுட்டு வர்றாரு. அங்க பெண்களுக்கு எல்லா உரிமைகளும் இருக்கு. இந்தியாவில பெண்கள் அதுக்காக போராடல. மற்ற நாடுகளில் பெண்கள் போராடி தான் ஓட்டுரிமை வாங்குறாங்க. பெண்கள் போராடி தான் எட்டு மணி நேரம் வேலை உரிமை வாங்குறாங்க. பெண்கள் போராடி தான் மெட்டர்னிட்டி லீவ் வாங்குறாங்க. எல்லா உரிமையும் பெண்கள் போராடி போராடி வாங்குனாங்க. இந்தியாவில் மட்டும் அப்படியே ஃப்ரீயாக பெண்களுக்கு தட்டில் வச்சு தங்க தாம்பாளத்தை வச்சு அப்படியே கொடுக்குறாங்க. ஏன் கொடுக்குறாங்கன்னா, இந்த ஒரே ஒரு ஆண் இத்தனை நாடுகளுக்கு போயிட்டு வந்து இங்கே இங்கே இங்கெல்லாம் பெண்களுக்கு இவ்வளோ சிறப்புகள் இருக்கு, நம்ம இந்திய பெண்களுக்கு இதெல்லாம் நம்ம அவங்களுக்கு தெரியல, அவங்க படிக்காதவங்க, இந்த நாட்டுக்கெல்லாம் வந்து அவங்க இதை பார்க்கல, இருந்தாலும் நம்ம சகோதரிகளுக்கு இது ஃப்ரீயாக கொடுப்போம்னு அவர் கொடுக்குறாரு இல்லையா? அப்போ அம்பேத்கர் பெரிதினும் பெரிதாக செய்தது இந்திய பெண்களுக்கு தான். இன்னைக்கு ஒரு இந்திய பெண் ஒரு குழந்தையை தத்தெடுக்க முடியுது. தனி பெண்ணா சுஷ்மிதா சென் போய் ஒரு குழந்தையை தத்தெடுக்கிறாங்கன்னு எப்படி எடுக்கிறாங்க? அம்பேத்கர் சட்டத்தை மாத்தினார். தனி பெண்ணா ஒரு பெண் போய் எந்த துறையிலையும் போய் ஜெயிக்க முடியுது. அந்த பெண்ணுக்கு எட்டு மணி நேரம் தான் வேலை, அந்த பெண்ணுக்கு மெட்டர்னிட்டி லீவ் இருக்கு, அந்த பொண்ணு தனக்கு அந்த குழந்தை வேணாம்னா அபார்ஷன் பண்ணலாம். என்ன உரிமை பெண்கள் இன்னைக்கு என்ஜாய் பண்றாங்களோ அது எல்லாத்துக்கும் காரணம் அண்ணல் அம்பேத்கர். அப்போ பெண்களுக்கு இவ்வளோ உரிமை கொடுத்த அம்பேத்கரை நீங்க கொண்டாடுறீங்க, எல்லாருக்குமான தலைவர்னு சொல்லிட்டு அஞ்சு ஆம்பளைங்க மட்டும் ஏன் உட்காந்துட்டு இருக்கீங்க? ஒரு பெண் கூட கிடைக்கலையா உங்களுக்கு உட்கார வைக்கிறதுக்கு?
அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? நீங்க அம்பேத்கரை கூட அவ்வளோ பெரிய ஆளுமையை கூட பெரிய யானையை கொண்டாந்து கோயில் வாசல்ல பிச்சை எடுக்க வைக்கிற மாதிரி அம்பேத்கரை உங்களுக்கான ஒரு கருவியா மாற்ற ட்ரை பண்றீங்க. உண்மையிலே அனைவருக்குமான தலைவர்னா ஒரு பெண்ணை நீங்க கூப்பிட்டுருக்கணும், இல்லை ஒரு ஒர்க்கர், ஒரு என்ன ஒரு ஒரு மைக்ரண்ட் ஒர்க்கரை கூப்பிட்டுருக்கணும். எத்தனை பேர் அதனால பயனடைந்தாங்களோ பயனாளிகளை கூப்பிட்டுருக்கணும்ல. இங்க ரெண்டு பொலிட்டிக்கல் பீப்புளுக்கு புரோக்கரிங் பண்றதுக்காக கூப்பிட்டுருக்கிறீங்களோன்ற டவுட் வருது.
ஆனா இன்னொரு வகையில அது ரெப்ரசன்டேஷனா மட்டும் ஆயிடாதா?
நீங்க அனைவருக்குமான தலைவர், எல்லாருக்குமான தலைவர் சொன்னீங்கன்னா
இல்ல இப்ப அம்பேத்கரை பேசுறவங்க வந்து இப்ப பாஜகவும் அம்பேத்கரை பேசுறாங்க. அ ஏன்னா அவங்க இந்துத்துவ கொள்கை உடைய பாஜக அம்பேத்கரை பேசுறாங்க. அவங்களும் கூட ரெப்ரசன்டேஷனா நாங்க வந்து குடியரசுத் தலைவர் பதவி குடுத்துருக்கோம். யாருக்கு குடுத்துருக்கோம் பாருங்க. அமைச்சர் பதவி யாருக்கு குடுத்துருக்கோம் பாருங்கன்றது சொல்லிட்டு தான் இருக்காங்க. பட் அது மட்டுமே போதுமானதா?
அது போதுமானதா இல்லை. அது கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்ட். பட் நீங்க எந்த மேடையிலையும், திமுக மேடையிலையும் இந்த பிரச்சனை இருக்கு, பெண்கள் இருக்க மாட்டாங்க. விசிகா மேடையிலும் பெண்கள் இருக்க மாட்டாங்க, எல்லா மேடையிலும் பெண்கள் இருக்க மாட்டாங்க. குறைந்தபட்சம் இப்ப விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம்னு சொன்னாரு. எங்க கொடுத்தீங்க? நீங்க கொடுக்கவே இல்லையே. சொல்லதான் செய்றீங்க. பெண்களுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்துட்டீங்க? நீங்க பேசுறது ஒண்ணு செய்யறது ஒண்ணுன்னு இருக்கக்கூடாதுல்ல. உண்மையிலே நீங்க களம் காண போகிறீர்கள், அடுத்த எலெக்ஷன் நீங்க நிக்க போறீங்கன்னா உங்களை நாங்க வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம், உங்களை ஸ்டடி பண்றோம்.
இப்ப அந்த வகையில அப்ப சீமான் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் பாதிக்கு பாதி பெண்கள்.
அது சீமான் சீமான்ல செய்ததிலே உருப்படியான ஒரு கொள்கைன்றது அது முக்கியமான கொள்கை, அதை நம்ம பாராட்டுறோம்.
ஆ.
அவர் செய்தது சரிதான்.
ம்.
ஆனா அவர் தேன் உழவ பேசுவாரு, அது உண்மையிலே செய்வாரா? அவர் அவருக்கு வாக்கப்பட்ட பெண்களை என்ன பண்ணாருன்னு நமக்கு தெரியாது. அவர் சொல்றாரு, ஆனா செய்வாரான்னு நமக்கு தெரியல. பட் வித் காஷன் our at least அந்த முயற்சியாவது எடுக்கிறாருல, அதை நம்ம மெச்சிக்கலாம். பட் நீங்க சொல்றீங்கல்ல பெண்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம் அப்படின்னு சொல்றீங்கல்ல, where shows where is the முன்னுரிமைன்னு நாங்க கேட்கிறோம்.
இல்ல இப்ப அப்படி பார்த்தா, இப்ப நீங்க திமுக சொன்னதுனால நான் கேட்கிறேன். இப்ப சென்னை மேயர் அ ஒரு பெண்ணா தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்க அவங்கள பத்தின விமர்சனங்களும் நீங்க முன் வச்சிருக்கிறீங்கல்ல? ஆ.
ஆமா, சென்னை மேயர் பெண்ணா இருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. Worshipful mayor of Chennai Miss Priya எனக்கு ரொம்ப பிடிக்குது. அவங்க நல்லா செய்யணும்னு ஆசைப்படுறேன். ஆனா அவங்க நல்லா செய்யலைன்னா வெறும் பெண் என்பதனால மட்டும் அதை மன்னிக்க முடியாதுல்ல. மேயர்னா அது ஒரு பெரிய போஸ்ட், அதுக்கேற்ற தகுதியோட நடந்துக்கோங்க, அதுக்கேற்ற அக்கௌண்டபிலிட்டியோட இருங்க. அது எவ்வளோ பெரிய லார்டு லபக்குதாஸ் மாதிரி, அது லார்டு மேயர் ஆஃப் லண்டன் மாதிரி லார்டு மேயர் ஆஃப் சென்னை. அது இப்போ அவங்க பெண் என்பதனால லார்டுன்னு நம்ம சொல்லலை. அந்த காலமா இருந்தால் லார்டு மேயர்னு தான் நம்ம சொல்லியிருக்கணும். அப்போ லார்டு வகித்த பதவி, அதில் அவங்க லார்டு மாதிரி நடந்துக்கணும். அவங்க அடிமை மாதிரி இன்னொரு அமைச்சர் பின்னாடி போய் நிற்கக்கூடாது, குழந்தை மாதிரி பேசக்கூடாது, குழந்தை மாதிரி பஸ்ஸில் ட்ரக்கில் கார்லெல்லாம் தொங்கின்னு போகக்கூடாது. மற்ற ஆண்கள் மேயராக இருக்கும்போது அந்த ரோபு போட்டு தானே வராங்க.
இவங்களும் அந்த கண்ணியத்தோட நடந்துக்கணும்னு நம்ம சொல்கிறோம். அது வந்து ஒரு ஒரு இளம் பெண்ணுக்கு ஒரு சீனியர் பெண் சொல்கிற ஒரு அன்பு அறிவுரை தானே தவிர அவங்க மேலே எனக்கு தனிப்பட்ட முறையில் எந்த குற்றச்சாட்டும் கிடையாது, எந்த விமர்சனமும் கிடையாது. We wanted to be a better leader, அவ்வளோதான்.
இல்ல அதான். ஆ.
லீடர்ஷிப் உங்களுக்கு கிடைச்சாலும், லீடர்ஷிப் உங்களுக்கு கொடுத்துட்டாங்கன்னா become that leader, show us that you are the leader. அதில் வந்து சைல்டிஷ் பிஹேவியர் பண்ணாதீங்க. பாருங்க அந்த கேரளா மேயர் பாருங்க, அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ஸ்மார்ட்டாக என்ன பண்ணுங்கன்னு சொல்றது அன்புனால தான் சொல்கிறோம். திமுகவுக்கு என்ன பிரச்சனைனா சார், நாங்கள் எது செய்தாலும் கரெக்டாக தான் இருக்கோம், நாங்கள் தான் பர்ஃபெக்ட்னு அவங்களே நினைக்கக்கூடாது. நீங்கள் இப்போ யாருமே பர்ஃபெக்ட் இல்லை, நீங்கள் எங்களுக்காக வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்குறோம், ஃபீட்பேக் எடுத்து அப்டேட் பண்ணிக்கிறது தானே உங்கள் வேலை. நீங்கள் அப்படியே ஆஸ் it is பர்ஃபெக்டாக யாராவது இருப்பாங்களா? எல்லாருமே இப்போ நீங்கள் கூட எனக்கு ஃபீட்பேக் கொடுக்கணும். இப்போ நம்ம வியூவர்ஸ் நமக்கு ஃபீட்பேக் கொடுப்பாங்க, we have to accept ஃபீட்பேக்கில்.